ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர் ரேட்ல தாங்க அவைலபிளா இருக்கு. எல் எக்ஸ்எல் இந்த ரெண்டு சைஸஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. சோ இந்த சைஸஸ்ல இருக்கிறவங்க தாராளமா நீங்க இந்த குர்த்திஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராவே காமிச்சிடும். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டூ ஃபிஃப்டி எல் எக்ஸ்எல் இந்த சைஸஸ் தான். நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால கதிர்பவனுக்கு straight opposite five corner to Ukkadam ரோடுங்க. ஸோ ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் டூ டோன் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. செம்ம சூப்பரான டூ டோன் மெட்டீரியல். லைனிங் இதுல அவைலபிள் கிடையாது. ஆனா கிளாத் நல்லா திக்காவே இருக்கும். ஃபுல்லாவே எம்ப்ராய்டரி டிசைன். எல் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான டிசைன். ஸோ ஒரு பீஸ் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, அது அவைலபிள் இல்லைன்னா தயவு செஞ்சு இன்னொரு பீஸை நீங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ங்கிறதுனால அமௌண்ட் ரிட்டர்ன் கிடையாது. ஏன்னா இது எல்லாமே டூ ஃபிஃப்டி ஆஃபர் பிரைஸ். அதுவும் செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ சூப்பர்பான டிசைன்ஸ்லயே கொடுத்துருக்கோம். ஸோ எலிகண்டான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஆறு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிக்ஸ் பீசஸ் ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்டர்ன் அவ்வளோ சூப்பர்வா இருக்கும். ஜஸ்ட் மட்டும்தான் ஆறு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லா ட்ரெஸ்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன். ஒரே டிசைன்ல இன்னொரு கலர் வேணும்னாலும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எக்கச்சக்க கலர் ஆப்ஷன்ஸ்லுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். ஆறு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வித்தின் தமிழ்நாடுல ஃப்ரீ ஷிப்பிங் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செம்ம ஆஃபர் இதெல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. Just two fifty. So இந்த வீடியோல எந்த குர்த்திஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து what. So இந்த மாதிரி ரொம்பவே ஸ்டைலிஷான kurtis just two fifty rupees மட்டும் தாங்க. So just two fifty rupees மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும் தான். வெறும் இருநூத்தி ஐம்பது. இந்த சிக்கன் காரி குர்த்தியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். ஆறு பீசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கலர் பார்த்திருக்கீங்க. செம்ம ஸ்டைலிஷான colour combinations and design. Just two fifty rupees மட்டும் தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். எகெயின் சொல்றேன், ஸோ ஒரு பீஸ் இல்லைன்னா இன்னொரு பீஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஒவ்வொன்றுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். ஸோ ஒரு கலர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொரு கலர் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர்பான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் சீக்கிரமா காமிக்கிறேன். ஏன்னா நீங்க டைரக்டா வந்து எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்களோ அந்த கலெக்ஷன்ஸ் நீங்க ஆன்லைன்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் காமிக்க கிடையாது, ஒரு பத்து டிசைன் கூட காமிக்க கிடையாது. ஒரு ஃபிஃப்டி பிளஸ் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நான் ஒரே வீடியோலயும் உங்களுக்கு காமிச்சிடறேன். ஸோ டைரக்டா வரும்போது நீங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்க, ஒரு சாட்டிஸ்ஃபையா எடுத்துட்டு போவீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க இந்த வீடியோலயுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எக்கச்சக்க பேட்டர்ன்ஸ் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நான் ஒரே வீடியோல காமிக்கிறேன். Just two fifty free shipping, two fifty free ship, two fifty six pieces free ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கதர் டைப்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஆஃபீஸ் வியர் காலேஜ் வியர்ஸ்க்கு எல்லாமே பாத்தீங்கன்னா செம்மையா ஆப்ட் ஆகும். ரொம்பவே சூப்பர்பான டிசைன். எல் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ் மட்டும்தான் இதுல அவைலபிளா இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. L X L just two fifty rupees மட்டும்தாங்க. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைசஸ்ல தான் காமிக்கிறேன். இப்போ பார்க்கறது எக்ஸ்எல் சைஸ்னா இன்னொன்று எல் சைஸா இருக்கும். ஸோ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தான் நான் காமிக்கிறேன். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல்லோட செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி வரும், எக்ஸ்எல்லோட ஃபார்ட்டி டூ வரும். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ அதே மாதிரி ஆறு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். இதெல்லாம் ரொம்பவே எலிகண்டான கலெக்ஷன்ஸ், கிளாசிக்கான கிளாஸியான டிசைன். ஸோ இது எல்லாமே பாருங்க செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன்ஸ். ஸோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்க டிசைன்ஸ் வேணுமா, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வேணுமா, அதுவுமே அவைலபிளா இருக்கு. வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. அதுலயே பாத்தீங்கன்னா பாந்தினி டிசைன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுவுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன், எக்கச்சக்க பேட்டர்ன்ஸ் காமிக்கிறேன், நிறைய நியூ நியூ பேட்டர்ன்ஸ் காமிக்கிறேன். அதே மாதிரி லாவெண்டர் லாவெண்டருங்கிற பிராண்டட்ல காமிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டட் குர்த்திஸுமே அவைலபிளா இருக்கு. டூ டோன் மெட்டீரியல் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி two tone material double shade colour combination அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கிராண்டான ட்ரெஸ்மே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஃப்ளவர் போட்ட ஆரி ஒர்க் கலெக்ஷன்ஸ் இது வேணுமா, இதுவுமே அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல மட்டும் தாங்க அவைலபிளா இருக்கு. So six pieces free shipping மறந்துடாதீங்க. ஏன்னா டூ ஃபிஃப்டி தான் சிங்கிள் பீஸோட ரேட்டு, டூ டபுள் நைன்கே சேல் பண்ணுது. ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே.